நம்ம ஊர்கள் அந்த காலத்தில் கதைகள்லாம் கேட்டீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்காக சண்டை போட்டிருப்பாங்க, ஒரு இடத்துக்காக சண்டை போட்டிருப்பாங்க. ஏன் தன்னோட பொருளை யாராவது எடுத்துகிட்டு போயிருந்தாங்க அப்படின்னா அதை திருப்பி பெறுறதுக்கும் சண்டை போட்டு வாங்குற கலாச்சாரங்கள் நம்ம கிட்டே இருந்திருந்திருக்கு. ஆனால் ஒரு நாட்டில் ஒரு கிணத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு மர வாளியை எடுத்துட்டு போனதுனால இரண்டு ஊருக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய போர் நடந்திருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இப்போ வாளி எடுத்துட்டாங்கன்னா வேற வாளி வாங்கி மாட்டிக்க வேண்டியது, எதுக்கு போருக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு வாளிக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 100 வருட பகையானது இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வாளி எப்படிப்பா பகையாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 100 வருட பகைக்கு ஒரு சின்ன தூண்டுதல் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு வாளி சண்டை. இது எந்த நாட்டில் நடந்தது, எந்த வருடம் நடந்தது, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1200, அதாவது 11வது நூற்றாண்டு. இந்த ஒரு 11ஆம் நூற்றாண்டுல நம்ம எந்த இடத்துக்கு போக போறோம் அப்படின்னா இத்தாலிக்கு போக போறோம். அந்த ஒரு காலகட்டங்களில் இந்த மிடிவல் ஏஜ்ல யூரோப்ல பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய சண்டையானது ஒன்று இருந்தது. அந்த சண்டைக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கம் மதம், இன்னொரு பக்கம் அரசர். மதத்துக்கும் அரசருக்கும் என்னப்பா சண்டை வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் போப், பிஷப் அவங்களாம் ஒரு ஏரியாவிலையும் இன்னொரு பக்கம் மன்னரும் இருந்தாரு. இவங்களுக்கு நடுவில் ஏற்படக்கூடிய சண்டை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிஷப்புகளை போப் நிர்ணயம் பண்ணணுமா, இல்ல இந்த அரசர் தான் இந்த போப்புகளையும் இந்த பிஷப்புகளையும் நிர்ணயம் பண்ணணுமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சண்டையானது போய்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடவுள் எனக்கு தான் பவர் கொடுத்தாரு அப்படின்ட்டு ஒரு பக்கம் போப்பும் இன்னொரு பக்கம் அரசரும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கான்ஃபிளிக்ட்குள்ள இருந்தாங்க. இந்த ஒரு கான்ஃபிளிக்ட் பார்த்தோம் அப்படின்னா 1076கள்ல இருந்து கிட்டத்தட்ட 1200கள் வரைக்குமே இருந்ததுன்னு சொல்லப்படுது. இதனாலேயே பார்த்தோம் அப்படின்னா இத்தாலி பல்வேறு நகரங்களும் மாநிலங்களுமா பிரிக்கப்படுது. பல்வேறு மாநிலங்களும் நகரங்களும் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னா இரண்டு செக்ஷனா பிரிக்கப்படுது. ஒன்னு போப்புக்கு ஆதரவு தரவங்க, இன்னொன்னு அந்த அரசருக்கு ஆதரவு தரவங்க. அப்போது இருந்த போப் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஷப்புகளை நான் தான் நிர்ணயம் பண்ணுவேன், அது மட்டும் இல்லாம நான் தான் இந்த ஏரியாவோட சுப்பீரியர் பவர்னு சொல்றாங்க. உடனே அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க சர்ச்சுகளுக்குள்ளதான் பெரிய ஆளு, நான் இந்த நாட்டுக்கே அரசன், அப்ப நான் தான் பிஷப்புகளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவேன், அதற்கான உரிமை என்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதனால அரசரும் போப்பும் இந்த ஒரு நிலையில சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னா, அரசரோட கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும்போது அந்த ஒரு காலத்துல பிஷப்பு கீழே பார்த்தோம் அப்படின்னா நிறைய நிலங்களும் வளங்களும் இருந்திருந்திருக்கு. ஒருவேளை இந்த அரசருக்கு இவங்க கட்டுப்படாம போயிட்டாங்க அப்படின்னா அந்தந்த நிலங்களையும் அந்தந்த வளங்களையும் வச்சு இவங்க எல்லாமே ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி செயல்பட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்துல இருந்த ராஜாவுக்கு இருந்தது. இந்த ஒரு ஐயம் தான் பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு போர் உருவாகிறதுக்கான வாய்ப்பாகவும் இருந்தது. பின்னர் இந்த 1200களோட பிற்பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா இது பேசி முடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்போது என்ன முடிவெடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் மற்றும் நாட்டுக்காக எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அரசர் தலையிடலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சர்ச்சுகளுக்கு பிஷப்புகள் பேராயர்களை நிறுவுறதுக்கு போப்பாண்டவரே அவர் முடிவெடுத்துக்கலான்ற மாதிரி ரெண்டும் சமபாதியா பிரிக்கப்படுது. பின்னர் இந்த ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா செக்குலரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் உருவாக்கப்படுது. இந்த செக்குலரிசம்ன்றது என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மத சடங்குகளையும் மத நம்பிக்கைகளையும் பொலிட்டிக்கல்ஸ்குள்ள கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுதான் செக்குலரிசம் அந்த ஒரு காலத்துல இருந்தது. பின்னர் இது 1700கள் 1800கள்ல தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு செக்குலரிசம்ன்ற வேர்டும் கொண்டு வரப்படுது. என்னப்பா பக்கெட் சண்டைன்னு போயிட்டு செக்குலரிசத்துக்கு போயிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு ப்ராப்ளம் தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு சண்டைக்குமே ரொம்பவுமே முக்கியமான இதாக இருந்திருக்கு. அப்போது அந்த நிலங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த போப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நகரங்களையும் ஊர்களையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு செட்டாக பிரிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த எம்பையருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்களை இன்னொரு இடமா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கப்பட்டு போப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்கள் இருக்க ஏரியாவை எந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, குவல்ப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா போப்புக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. அதே மாதிரி இன்னொரு ஊர் பேர் பார்த்தோம் அப்படின்னா கிபலைன்ஸ். இந்த கிபலைன்ஸ்குள்ள இருக்க ஊர் மக்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா அரசருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க. இப்படி பல நூறு வருடங்களா இந்த சண்டையும் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே போய்கிட்டே இருந்தது. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் 1325வது ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட 14ஆம் நூற்றாண்டுல பார்த்தோம் அப்படின்னா இந்த 100 வருடத்துக்கான பகை பார்த்தோம் அப்படின்னா ஒரு போராக உருமாறுது. இந்த போருக்கான காரணம் தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு கிணத்தோட மரவாளி. இந்த கிணத்தோட மரவாளிக்கு ஏன் சண்டை போட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி இரண்டு பிரிவுகளா இருந்த மக்கள் இரண்டு ஊர்களை வசிச்சிருந்தாங்க. அப்படி இரண்டா பிரிக்கப்பட்ட நிலத்துல போப்புக்கு ஆதரவா இருந்த ஊரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பலோனி. இது பார்த்தோம் அப்படின்னா குல்ப்ஸ் கீழே வருது. அதே மாதிரி மோடனா அப்படின்னு ஒரு ஊர் பார்த்தோம் அப்படின்னா கிபலைன்ஸ் கீழே வருது. இவங்க அரசருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க. ஒரு நாள் இந்த மோடனா வீரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு பலோனி ஏரியாக்குள்ள பிரவேசம் பண்றாங்க. அப்படி பிரவேசம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே இவங்க லூட் பண்ணிட்டு வராங்க. இப்படி லூட் பண்ணிட்டு வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஒரு பலோனி நகரத்தோட வெளிப்பகுதியில ஒரு பொது கிணறானது அமைஞ்சிருக்கு. அந்த பொது கிணறுல ஒரு மரவாளி பார்த்தோம் அப்படின்னா தொங்க விடப்பட்டிருந்தது. உடனே இவங்க என்ன பண்றாங்க, இந்த மரவாளியை எடுத்து போயிட்டா அவங்களால எப்படி தண்ணி மொக்க முடியும் அப்படின்ற மாதிரி இதை கொண்டு போய் அவங்கள குரங்காட்டலாம் அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த மோடர்னஸ் வீரர்கள் இந்த ஒரு வாளியை தூக்கிட்டு போயிடுறாங்க. இந்த ஒரு வாளியை தூக்கி கொண்டு போய் அந்த ஒரு ஊர்ல வச்சுக்கவே இந்த பலோனி வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒழுங்கு மரியாதையை எங்க ஊர்ல இருந்து எடுத்த அந்த ஒரு வாளியை கொடுத்துருங்க, அப்படி இல்லை அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், பிரளயமா மாறும் அப்படின்றாங்க. அதுக்கு இந்த மோடனா வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முடிஞ்சா நீ என்ன வேணா பண்ணிக்க, நான் திருப்பி தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வாளி என்ன அவ்வளவு முக்கியமா அந்த ஒரு போல்கனா வீரர்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பலோனி வீரர்களுக்கு இந்த ஒரு வாளி பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானமா இருந்திருக்கு. நம்ம ஏரியாக்குள்ளேயே புகுந்து நம்மளோட பொருளை எடுத்துட்டு போயிட்டானே அப்படின்றது அவங்களுக்கு கொஞ்சம் அவமானத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இந்த 100 ஆண்டு பகை பார்த்தோம் அப்படின்னா இவங்களையும் தூண்டி விடுது. உடனே இந்த இந்த பலோனி வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வாளியை கொடுத்துருங்க, பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. இந்த மோடர்னா வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முடிஞ்சா வந்து எடுத்துக்கோ, நாங்க தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஸ்டெப்பனா இருக்காங்க. இப்படி ஒரு சின்ன குரங்காட்டுறதுக்காக எடுத்து வந்தது பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பேச்சுவார்த்தைகளாகிறது. அந்த பேச்சுவார்த்தையில் மிகப்பெரிய கலவரமாகுது. இந்த கலவரம் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய போருக்கும் வழியிடுது. இப்படி பல முறை மாத்தி மாத்தி கேட்டும் இந்த மோடர்னா வீரர்கள் இந்த வாளியை கொடுக்காததுனால இந்த பலோனி வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க நாட்டு மேல நாங்க போர் தொடுக்க போறோம், போர் தொடுத்து எங்களோட வாளியை நாங்க எடுத்துக்க போறோம், இதன் மூலியமா எங்களோட ஹார்னரை நாங்க வந்து நிலைநிறுத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இந்த மோடர்னா வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முடிஞ்சா வந்து எங்களை தாக்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. இதற்காக இந்த பொலோனி வீரர்கள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 படை வீரர்கள், போர் குதிரைகள், இந்த மாதிரியான அமைப்புகளை இவங்க ரெடி பண்றாங்க. இதுல ஒரு சிக்கல் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மோடர்னா கிட்ட இருக்கிறாங்க வெறும் 7,000 பேர். 30,000 எங்க இருக்கு, 7,000 எங்க இருக்கு, கிட்டத்தட்ட 23,000 பேர் பார்த்தோம் அப்படின்னா இந்த மூடன்னா வீரர்களோட அவங்க கூடயே இருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் அவங்க மோட்டிவேட் பண்ணணும் அவங்களோட வீரர்கள். அப்படி எப்படி மோட்டிவேட் பண்றாங்க அப்படின்னா, இந்த பலோனி வீரர்களுக்கு சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஹானருக்காக நம்ம எவ்வளவு உயிர்களை பலியிடுறோன்றது முக்கியம் கிடையாது, நம்மளுக்கு ஹானர் தான் முக்கியம் அப்படின்றாங்க. இந்த ஒரு மூடனா வீரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிரிகளோட படைபலம் நிறையவே இருக்கலாம், ஆனா ஜெயிக்கிறதுக்கு யுக்தி தான் வேணுமே தவிர படைபலம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களே மோட்டிவேட் பண்றாங்க. இப்படி மோட்டிவேட் பண்ணி இந்த இரு பேர்களும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல போர் புரியவும் பிளான் பண்றாங்க. அப்ப இந்த பலோனி வீரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த மொடோனாவை நோக்கி படையெடுத்து வராங்க. கிட்டத்தட்ட 30,000 வீரர்கள். இப்ப இந்த 30,000 வீரர்களும் எங்க கொண்டு போய் போர் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாப்போலினா அப்படின்ற ஒரு ஏரியால போர் புரிய போறாங்க. இந்த ஒரு ஜாப்போலினா ஏரியா தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு மோடர்னா வீரர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடி கொடுத்த இடமாவே அமைஞ்சிச்சுன்னு சொல்லணும். எதனால அந்த ஒரு இடம் இந்த ஒரு 7,000 பேருக்கு அந்த ஒரு 30,000 பேரை எதிர்க்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியா இருந்தது அப்படின்னா, அது ரொம்பவுமே குறுகலான டெரைன். இந்த குறுகலான டெரைன்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த எதிரி நாட்டு வீரர்கள் முழுசா விரிவடைஞ்சு நிற்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மொடர்னா வீரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இடம் போதுமானது அந்த 7,000 பேர் நிற்கிறதுக்கு. இந்த பலோனி வீரர்களும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஏரியால கொஞ்சம் நெருக்கமா நிக்கிறாங்க. இந்த போர் ஆரம்பிச்சு ஒரு மணி நேரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் இந்த மோடர்னா வீரர்கள் கொல்லப்பட்டார்களா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அதுதான் கிடையாது. மொடர்னா வீரர்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்க அளவை விட யுக்தி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 30,000 வீரர்களையும் நிலைகுலைய வச்சிருக்காங்க. இந்த ஒரு மோடர்னா வீரர்கள் யூஸ் பண்ண போர் யுக்தி பார்த்தோம் அப்படின்னா இடையில இடையில ஓடி வந்து தாக்குறது, குறுக்கு குறுக்கு அடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விரைந்த குதிரைப்படை வீரர்கள்ல வச்சதுனால இந்த ஒரு பொலோனா வீரர்களுக்கு, இந்த ஒரு பொலோனி வீரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய குழப்பம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டம் விரிவடைஞ்சு நிற்க கூட இடம் இல்லாதனால இந்த ஒரு பொலோனி வீரர்களுக்கு ரொம்பவுமே அசௌகரியமா இருக்கு. இதனால பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3,000 பேர் வரைக்கும் இறந்தும் போயிருக்காங்க. இந்த போர் ஆரம்பிச்சு கரெக்டா ஒரு மணி நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த போர் முடியுது. மொடர்னா வீரர்கள் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 பொலோனிய வீரர்களை அடிச்சு காலி பண்றாங்க. இதுல பாதி பேர் பார்த்தோம் அப்படின்னா காயமடைய ஆரம்பிக்கிறாங்க, பாதி பேர் பார்த்தோம் அப்படின்னா பின்வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு போர் இந்த ஒரு மொடர்னா வீரர்களுக்கு வெற்றி கொடுத்தது. இந்த ஒரு வெற்றியோட செலிப்ரேஷனா பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு பொலோனி நாட்டோட மர வாளியை பார்த்தோம் அப்படின்னா இந்த போருக்கான வெற்றி கோப்பையாகவும் இவங்க கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த போரை ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்றாங்க, இந்த Modena வீரர்கள் தங்களோட வாளி, அதாவது அந்த Bologna நாட்டோட வாளியை கொண்டு போய் அவங்க ஊருக்கு முன்னாடியே போய் ஆடல் பாடல் கொண்டாட்டம் பண்ணி அவங்கள வெறுப்பேற்றவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மரவாளியை பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு 1325 அவங்க வெற்றி பெற்ற அந்த ஒரு மரவாளியை பார்த்தோம் அப்படின்னா இன்றளவுமே Italy-யில இருக்கக்கூடிய Modena நகரத்தில் இருக்க டொரே டெல்லா கிர்லாண்டினா அப்படின்ற ஒரு சர்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு வாளி இன்றளவுமே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு ஸ்டோரியை படித்து முடித்தோடனே எனக்கு தோணுனது என்ன அப்படின்னா, எந்த ஒரு போரில் ஜெயிக்கிறதுக்கு ஆட்கள் பலம் முக்கியம் கிடையாது, ஆட்கள் பலமும் முக்கியம்தான், அதை விட ஸ்ட்ராட்டஜி மிகப்பெரிய இம்பார்ட்டன்றது பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கதை மூலியமாக தெரிவிக்கப்படுது. இந்த ஒரு போருக்கு பார்த்தோம் அப்படின்னா பேட்டில் ஆஃப் ஜாப்பலினா அப்படின்ற மாதிரி பேரும் வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த வாளியை பார்த்தோம் அப்படின்னா இன்றளவும் புராதன சின்னமாக அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்க தான் மரவாளி, இந்த வாளிக்காக ஒரு ஊரே காலி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு தான் கருத்து இருந்தது அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க Madurai Kuruvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Madurai Kuruvi.